ஒற்று பிழைகள் இல்லாமல் எழுதணும்னா வல்லினம் மிகும் இடங்கள் மற்றும் மிகா இடங்கள் பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நேற்று ரெண்டு நாளாக வல்லினம் மிகும் இடங்கள் பார்த்தோம். இன்னைக்கு வல்லினம் மிகா இடங்கள் பார்ப்போம். ஓகேவா? தோப்புக்கள், தோப்பு தோப்புகள் பார்த்தோம் இல்லையா? நேத்தியே பார்த்தோம் இல்லையா? தோப்புக்கல்னா ஒரு தோப்புலேருந்து தென்னந்தோப்புலேருந்து இறக்கப்பட்ட கல்லுன்னு அர்த்தம். தோப்புகள்னா தென்னந்தோப்புகள் அமைந்த தோட்டம் அப்படின்னு அர்த்தம். கத்தி கொண்டு வந்தான் அப்படின்னா கத்தினா தெரியும், நீஃப் நீஃப் கொண்டு வந்தான்னு அர்த்தம். கத்தி கொண்டு வந்தான் அப்படின்னா சத்தமாக ஏதோ ஒரு விஷயத்த கத்திக்கிட்டே வந்தான் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? மேற்கண்ட சொற்களில் வந்து வல்லினம் மிகும்போது ஒரு பொருளையும் மிகாத போது வேற ஒரு பொருளையும் நமக்கு தர்றதை நம்மளால் அறிஞ்சிக்க முடியும். பேசும்போதும் எழுதும் போதும் பொருள் மயக்கம், பொருள் வந்து மாறுபாடு அடையாமல் இருக்கணும்னா நம்ம வல்லினம் மிகா இடங்களை பற்றி அறிஞ்சிக்கிறது ரொம்ப அவசியம். வாங்க வல்லினம் மிகா இடங்கள் எதுன்னு பார்க்கலாம். அது இது எனும் சுட்டுப்பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. அந்த, இந்த, எந்த அப்படின்னு பார்த்தோம் இல்லையா போனதில்? அங்கெல்லாம் வந்து வல்லினம் மிகும். அது இது அப்படின்ற சுட்டுப்பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. அது செய், இது கான் அப்படின்ற இடத்துல என்ன பண்ணாது? வல்லினம் மிகாது. எது எவைன்ற வினா பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. ஓகேவா? எது எவை அப்படின்ற அது இது எது எவை. ஓகேவா? அது இதுன்றது சுட்டு பெயர்கள். எது எவைன்ற வினா பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. எது கண்டாய், எவை தவறுகள். ஓகேவா? அங்க வல்லினம் மிகாது. எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. எழுவாய் தொடர் தெரியும் இல்லையா? குதிரை தாண்டியது, கிளி பேசும், இதெல்லாம் எழுவாய் தொடர்கள் தானே. குதிரை தாண்டியது, கிளி பேசியது, மாடு வந்தது, இதெல்லாம் எழுவாய் தொடர்கள் தானே. அங்கே வந்து வல்லினம் மிகாது. மூன்றாம் ஆறாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகாது. மூன்றாம் ஆறாம் வேற்றுமை உருபுகள் வந்து வெளிப்பட்டு வந்துச்சுன்னா, ஒடு ஓடு தானே மூன்றாம் வேற்றுமை உருபு, அது வெளிப்பட்டு வந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து வல்லினம் மிகாது. அதே மாதிரி ஆறாம் வேற்றுமை உருபு அதுன்னு வரும்ல, அது வெளிப்பட்டு வந்தாலும் அந்த இடத்துல வல்லினம் மிகாது. விரி அப்படின்னா வெளிப்பட்டு வர்றது. ஓகேவா? அண்ணனோடு போ, ஓடு வருதா? அண்ணனோடு போ, ஓடு வந்திருக்கு. இங்கே பாருங்க, எனது, அது எனது ஆறாம் வேற்றுமை உருபு அதுதானே. மூன்றாம் வேற்றுமை உருபு ஒடு ஓடுன்னு வரும் இல்லையா? இங்கே அது அது எனது சட்டை அதுன்ற ஆறாம் வேற்றுமை உருபு வெளிப்பட்டு வந்திருக்கிறதுனால அந்த இடத்துல வல்லினம் மிகாது. ஓகேவா? விழித்தொடர்களில் வல்லினம் மிகாது. தந்தையே பாருங்கள், கண்ணா வா அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா? அந்த இடத்துலலாம் வல்லினம் மிகாது. மகளே தா. ஓகேவா? விழித்தொடர்களில் வல்லினம் வந்து மிகாது. பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது. பெயரெச்சம் வந்த ஆல முடியும் இல்லையா? அது எச்சம் ஃபஸ்ட்டு வர வார்த்தை வந்து எச்ச வார்த்தையாக இருந்து ஆன்ற ப்ரொனவுன்சியேஷனில் முடிஞ்சிச்சுன்னா அது வந்து பெயரெச்சம். ஓகேவா? வந்தான் அப்படின்னா அது முற்றுவினை ஆயிடுது. வந்த அப்படின்றப்போ அது எச்ச வினை. ஓகேவா? ஆல வந்த சிரிப்பு வல்லினம் மிகாது பெயரெச்சத்தில். பார்த்த பையன், பார் பார்த்த அப்படின்னு வந்து எச்சம் பெற்று வந்திருக்கு இல்லையா? பெயரெச்சம் பெற்று வந்திருக்கிறதுனால என்ன வருது? வல்லினம் மிகாது.
இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. இரண்டாம் வேற்றுமை தொகை வந்து வெளிப்பட்டு வந்தால் மிகும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? இங்கு நாடு கண்டான் அப்படின்னா என்ன அர்த்தம்? நாட்டை கண்டான் அப்படின்னு வரும். நாட்டை கண்டான் வந்தால் அங்கே மிகும். ஆனால் இங்கே நாடு கண்டான்னு இரண்டாம் வேற்றுமை உருபு வந்திருக்கிறதுனால இங்கே மிகாது. ஓகேவா? கூடு கட்டுன்னா கூட்டை கட்டுன்னு வரும். ஓகேவா? கூடு கட்டுன்னு வந்திருக்கிறதுனால இங்கே வல்லினம் மிகாது. இதே கூட்டை கட்டுன்னு வந்திருந்தா இரண்டாம் வேற்றுமை உருபு வந்து வெளிப்பட்டு வந்திருந்தா மிகும். இங்கே வெளிப்படாம வந்திருக்கிறதுனால மிகாது. ஓகே. படி என முடியும் வினையெச்சத்தில் வல்லினம் மிகாது. வரும்படி சொன்னார், பெரும்படி கூறினார். வரும்படி சொன்னார், பெரும்படி கூறினார். படின்ற முடியும் வினையெச்சத்துல என்ன பண்ணாது? வல்லினம் மிகாது. படி ஈன்னு முடிஞ்சாவே வினையெச்சம் தானே. படி, பெரும் படி. ஓகேவா? வினையெச்சத்துல என்ன பண்ணாது? வல்லினம் மிகாது. வியங்கோள் வினைமுற்று தொடரில் வல்லினம் மிகாது. வாழ்க தமிழ், வருக தலைவா. இதுலலாம் என்ன பண்ணாது? வாழ்க, வருக, காக்காலெல்லாம் முடிஞ்சா அது வியங்கோள் வினைமுற்று விகுதி தானே. அந்த இடத்துல வல்லினம் மிகாது. வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. மூன்று காலங்கள்லையும் வர்றது தானே வினைத்தொகை, உங்களுக்கு தெரியும் தானே. குடி தண்ணீர், குடிக்கும் தண்ணீர், குடிக்கின்ற தண்ணீர், வளர்ந்த பிறை, வளரும் பிறை, வளர்கின்ற பிறை அப்படின்ட்டு மூன்று காலத்திலையும் வர்றதுதான் இந்த வினைத்தொகை. இந்த வினைத்தொகையில வந்து வல்லினம் மிகாது. திருவளர் செல்வன். ஓகேவா? இங்க வந்து என்ன பண்ணாது? வல்லினம் மிகாது. எட்டு பத்து தவிர பிற எண்ணு பெயர்களுடன் புணர்கையில் வல்லினம் மிகாது. ஆமா, எட்டு தொகை, பத்து பாட்டு அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அங்கெல்லாம் வல்லினம் மிகும்னு. அதை தவிர மீதி ஒன்று ரெண்டு மூணுன்னு வரும் இல்லையா? அதுங்க எதுலேயுமே வந்து வல்லினம் மிகாது. உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. தந்தையும் தாயும், தாய் தந்தை, இரவு பகல், தாயும் மகனும், தாய் மகன், இந்த மாதிரிலாம் வரல. உம்மு வரும்ல, உம்மை தொகை, தா தாயும் தந்தையும், இரவும் பகலும். ஓகேவா? அப்படி தானே வரும் உம்மை தொகைனா. இங்கே தாய் தந்தை, இரவு பகல், உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. அன்று இன்று என்று, ஆவது ஆட அடி போன்ற எனும் சொற்களின் பின் வல்லினம் மிகாது. அன்று இன்று என்று. ஓகேவா? ரைமிங்கை ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்று இன்று என்று, ஆவது ஆட ஆடி போன்ற எனும் சொற்களின் பின் என்ன பண்ணாது? வல்லினம் மிகாது. அன்று சொன்னார், என்று தருவார், அவராவது தருவதாவது, யாரடா சொல், ஏனடி செல்கிறாய், கம்பரை போன்ற கவிஞர் யார் போன்ற எனும் சொற்களின் பின் வல்லினம் மிகாது. ஓகேவா? அன்று அன்று சொன்னார் மிகழ, என்று மிகழ, இன்று மிகழ, எதுலையுமே என்ன பண்ணல? வல்லினம் மிகழ. ஓகேவா?
அவ்வளவு இவ்வளவு எவ்வளவு, அத்தனை இத்தனை எத்தனை, அவ்வாறு இவ்வாறு எவ்வாறு, அத்தகைய இத்தகைய எத்தகைய, அப்போதைய இப்போதைய எப்போதைய, அப்படிப்பட்ட இப்படிப்பட்ட எப்படிப்பட்ட, நேற்றைய இன்றைய நாளைய ஆகிய சொற்களின் பின் வல்லினம் மிகாது. ஓகேவா? அவ்வளவு பெரியது, அத்தனை சிறியது, அவ்வாறு பேசினார், அத்தகைய பாடங்கள், அப்போதைய பேச்சு, அப்படிப்பட்ட காட்சி, நேற்றைய சண்டை, அங்கெல்லாம் என்ன பண்ணலை? வல்லினம் மிகல. இன்றைய தினம் அப் மிகாது இல்லையா? நாளைய தினம், எப்படிப்பட்டவர் அவர், அங்கெல்லாம் என்ன பண்ணல? வல்லினம் மிகவில்லை. ஓகேவா? மூன்று ஐந்து ஆறாம் வேற்றுமை தொடர்களில் வல்லினம் மிகாது. ஓகே, ரெண்டுலேயும் ஆறுலேயும் வெளிப்பட்டு வந்தால் வல்லினம் மிகும்னு பார்த்தோம் இல்லையா? இங்கேயும் மூன்று ஐந்து ஆறு வேற்றுமை தொடர்களில் வல்லினம் மிகாது. எண்ணோடு ஓடுன்றது மூன்றாம் வேற்றுமை உருபு ஏற்கனவே பார்த்தோம். மரத்திலிருந்து பரி ஐந்தாம் வேற்றுமை உருபு, குரங்கின் அது அது ஆறாம் வேற்றுமை உருபு இருக்கு இல்லையா? இந்த மூணுலையுமே என்ன பண்ணாது? வல்லினம் மிகாது. இரண்டாம் மூன்றாம் நான்காம் ஐந்தாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. தமிழ் படி, தமிழை படி, இதெல்லாம் இரண்டாம் வேற்றுமையும் நான்காம் வேற்றுமையும் வெளிப்பட்டு வந்தால் மட்டும்தான் மிகும், வெளிப்படலைன்னா மிகாதுன்னு பார்த்தோம் இல்லையா? இரண்டாம் வேற்றுமை என்ன? ஐயா, தமிழ் படி, தமிழை படி, கைத்தட்டு கையால் தட்டு மூன்றாம் வேற்றுமை உறுப்பு, வீடு சென்றால் வீட்டுக்கு சென்றால் நான்காம் வேற்றுமை உறுப்பு, கரை பாய்ந்தான் கரையிலிருந்து பாய்ந்தான் ஐந்தாம் வேற்றுமை உருபு இருந்து வருது இல்லையா? இந்த மாதிரி ரெண்டாம் வேற்றுமை மூன்றாம் வேற்றுமை நான்காம் வேற்றுமை ஐந்தாம் வேற்றுமை உருபு வெளிப்பட்டு வரலன்னா அந்த இடத்துல என்ன பண்ணாது? வல்லினம் மிகாது. ஐந்தாம் வேற்றுமை உருபு என்ன? இருந்து. ஓகேவா? அடுத்தது பாருங்க, நிலைமொழி உயர்திணையாக அமையும் பெயர் தொகைகள் வல்லினம் மிகாது. நிலைமொழி வந்து உயர்திணையாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து வல்லினம் மிகாதான். தலைவின்றது உயர்திணை தானே. தலைவி கூற்று, தொண்டர் படை, இது ரெண்டுமே தொண்டர்னா ஆண்கள் படைகள் தானே, தொண்டர்கள் படை. அப்படின்னா வந்து அந்த இடத்துல உயர்திணையாக இருக்கிறதுனால என்ன பண்ணாது? வல்லினம் மிகாது. சால தவ தட குல என்னும் உரிச்சொற்றர்களை தவிர ஏனைய உரிச்சொற்றொடர்களின் பின் வல்லினம் மிகும். சால தவ தட குல நம்ம ஏற்கனவே படிச்சோம்ல எங்கெல்லாம் வல்லினம் மிகும்னு. இந்த நாலு இடத்துல மட்டும்தான் வல்லினம் மிகும். இது தவிர மிற்ற இடங்கள்ல வல்லினம் மிகாது. உருபொருள், நான், கடிக்காவல். ஓகேவா? அந்த இடத்துலலாம் என்ன பண்ணல? வல்லினம் மிகவில்லை. அடுக்கு தொடர், இரட்டை கிளவி ஆகியவற்றில் வல்லினம் மிகாது. நமக்கே தெரியும். பார் பார், சல சல சல, கட கட கட, தட தட தட, பட பட பட, அங்கெல்லாம் வந்து என்ன பண்ணாது? வல்லினம் மிகாது. கல் என்னும் அக்ரிணை பன்மை விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது. மிகும் என்பர் சிலரா. கல், கருத்துக்கள், பொருட்கள், வாழ்த்துக்கள்.
வைப்புகள் அந்த வல்லினம் மிகாது. ஐகார வரிசை உயிர்மெய் ஓரெழுத்து சொற்களாக வர அவற்றோடு கள் விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது. ஓகேவா? ஐகார வரிசை ஐ பை கை my அந்த மாதிரி வரும்ல, கை ஞை சை ஞை டை நை, அந்த இடத்துல அந்த தொடர்களில் வந்து என்ன பண்ணும்? கள் விகுதிகள் சேர்ந்து வந்தால் அந்த இடத்துல வல்லினம் மிகாது. பைகள் கைகள் அந்த இடத்துலலாம் என்ன பண்ணாது? வல்லினம் மிகாது. ஓகேவா? வல்லினம் வருமான்னு கேட்டிருக்காங்க இல்லையா? தோழி கூற்று, தோழின்றது உயர்திணை தானே. உயர்திணையில நிலைமொழி உயர்திணையில வரும்போது வல்லினம் மிகாது. ஓகேவா? பெரிய சிறிய அப்படின்ற குறிப்பு பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகாது. பெரியன்றது குறிப்பு பெயரெச்சம், சிறியன்றதும் குறிப்பு பெயரெச்சம் தான். பெரிய தம்பி, சிறிய பறவை, இந்த ரெண்டு இடத்துலையுமே வந்து என்ன அது மிகாது. பழகு தமிழ், வினைத்தொகையில பழகும் தமிழ், பழகுகின்ற தமிழ்னு மூன்று காலங்கள்லையும் வரதுனால அந்த இடத்துல வல்லினம் மிகாது. இது கேள் இது என்னும் சுற்றுப்பெயரின் பின் வல்லினம் மிகாது. எலி கடிக்கும் எழுவாய் தொடர் தானே, எழுவாய் தொடர்ல வல்லினம் மிகாது. ஓகேவா? எழுவாய் தொடர்ல வல்லினம் மிகாது. ஓடிய குதிரை பெயரெச்சத்துல உம் ஓடிய குதிரைன்னா என்ன? ஓடிய குதிரைன்னா என்ன? அது பெயரெச்சம் தானே. பெயரெச்சத்துல வல்லினம் மிகாது. தரும்படி சொன்னார், படின்ற வினையெச்சத்துல என்ன பண்ணாது? வல்லினம் மிகாது. ஓகேவா? வல்லினம் மிகாது, இங்கேயும் மிகாது. வாழ்க தலைவர் வியங்கோள் வினைமுற்றுல வல்லினம் மிகாது. கார்காலம் கால பெயரை குறிக்கிறதுனால இங்க வல்லினம் மிகாது. இது பாருங்க, வல்லினம் இடலாமா கேட்டிருக்காங்க இல்லையா? வாழ்த்துக்கள் கல்லுன்ற பன்மை விகுதியில வந்து வல்லினம் என்ன பண்ணாது? மிகாது. ஓகேவா? எழுத்துக்கள் இதுவும் அதே தான். கல்லுன்னு முடிகிற பன்மை விகுதிகளுக்கு முன் வல்லினம் வந்து மிகாது. திருநிறை ஐ என்ற தொடர் வந்து வெளிப்பட்டு வந்திருக்கு இல்லையா எழுத்து, அப்போனா இந்த இடத்துல வல்லினம் மிகும். ஓகேவா? திருநிறை செல்வன். அடுத்தது பாருங்க, திருவளர் செல்வி, இது வினைத்தொகை, அதனால இந்த இடத்துல வல்லினம் மிகாது. இங்கெல்லாம் இங்கே மட்டும்தான் மிகும், திருநிறை செல்வன்ல மட்டும்தான் மிகும், இங்கெல்லாம் என்ன பண்ணாது? மிகாது. ஓகேவா? எது சரி எது தவறு அப்படின்னு கேட்டிருக்காங்க பாருங்களேன். அண்ணாமலை பல்கலைக்கழகம் இது வந்து சரி. ஓகேவா? இது இரு பெயரொட்டு பண்பு தொகை, அங்கே வந்து வல்லினம் மிகும். அத்தனை சிறிது, இது வந்து தப்பு. இது வந்து என்னது? ராங். ஏன்னா அத்தனை என்னும் சொல்லுறுப்பின் பின் என்ன பண்ணாது? வல்லினம் மிகாது. ஆத்திச்சூடி, ஆத்திச்சூடின்றது சரியான விஷயம்தான். அகர ஈறு இகர ஈறு புணரும் போது வல்லினம் வந்து என்ன பண்ணும்? மிகும். எடுத்துக்காட்டுகள் வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் அந்த இடத்துல வந்து வல்லினம் வந்து என்ன பண்ணும்? மிகும். ஓகேவா? கீழ்ப்பாக்கம் இது வந்து தவறு. இப்போ வந்து என்ன பண்ணணும்? வரணும். இரு பெயரொட்டு பண்பு தொகையில வல்லினம் மிகணும். ஓகேவா? இவங்க மிகாம போட்டிருக்கிறதுனால இது வந்து தப்பு. ஓகே, அடுத்தது சான்றோர் பேரவை. சான் அடுத்தது பாருங்க, சென்னை பல்கலைக்கழகம், இது வந்து சரி. இருபெயரொட்டு பண்பு தொகையில வந்து வல்லினம் என்ன பண்ணணும்? மிகணும். தயிர் சோறு, தயிர் சோறு அப்படின்றதும் இரு பெயரொட்டு பண்பு தொகை தானே, அந்த இடத்துலையும் வல்லினம் மிக வேண்டும். ஓகேவா?
கீழுள்ள தொடர்களில் வல்லினம் மிகும் மிகா இடங்களை கண்டறிந்து அதற்கான இலக்கணம் அறிக. வங்கிக் கடன். ஓகேவா? வங்கிக் கடன் இகர ஈற்றில் முடிஞ்சிருக்கு, அதனால அந்த இடத்துல வந்து வல்லினம் மிகணும். வங்கி கடன். பழங்களை பறிக்காதீர்கள். ஐன்ற இரண்டாம் வேற்றுமை உருபு வந்து வெளிப்பட்டு வந்திருக்கு, அதனால இந்த இடத்துல வல்லினம் மிகும். ஓகேவா? பழங்களை பறிக்காதீர்கள், இந்த ரெண்டு இடத்துலையும் மிகும். திட்டக்குழு, இந்த இடத்துல வந்து வல்லினம் மிகாது, ஏன்னா அது பெயரெச்சம், அதனால இந்த இடத்துல வந்து வல்லினம் மிகாது. ஓகேவா? அரசு ஆணை பிறப்பித்தது, இந்த இடத்துலையும் வல்லினம் வந்து மிகாது. ஆணையை அப்படின்னு இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்பட்டு வந்திருந்தா அந்த இடத்துல வந்து மிகும். இங்கே ஆணை பிறப்பித்ததுன்னு வந்திருக்கிறதுனால இந்த இடத்துல வந்து என்ன பண்ணாது? மிகாது. மருந்து கடை, இந்த இடத்துல வந்து வல்லினம் மிகும். ஓகேவா? இது இருபெயரொட்டு பண்பு தொகை, அதனால இந்த இடத்துல வந்து வல்லினம் மிகும். ஓகே, அடுத்தது பாருங்க, வேலையில்லா பட்டதாரி. இது வந்து ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் வந்து என்ன பண்ணும்? மிகும். இந்த இடத்துல வேலையில்லா பட்டதாரி, இந்த இடத்துல வந்து மிகும். சிறப்பு பரிசு, வன்தொடர் குற்றியலுகரத்துல வந்து என்ன பண்ணும்? வல்லினம் மிகும். ஓகேவா? இங்கேயும் மிகும். மிகாத இடங்கள் இங்கே என்ன? திட்டக்குழு, அரசு ஆணை பிறப்பித்தது, இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான் மிகாது, மீதி எல்லா இடத்துலையும் மிகும். ஓகே, இந்த லெசன் முடிஞ்சிருச்சு. Thank you.